ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் Healthy food samaiyal சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா Neer dosai. இதை நீர் தோசைன்னு சொல்லலாம், Paladai பாலாடை அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து ரொம்ப சாஃப்டாக எம்மியாக ரொம்ப குயிக்காக சீக்கிரமாக பண்ணிடலாம். ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம Neer dosai எப்படி பண்ணலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Neer dosai பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கப்பு பச்சரிசி ஒரு மூணு மணி நேரம் ஹாட் வாட்டரில் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிக்குங்க. ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிடலாம். அரிசி நல்லா கழுவிட்டு மூடி வச்சிடலாம். தண்ணியை ஊற்றிட்டு ஒரு அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்கு இடையில ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துகிட்டு அதை நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி பால் எடுத்து வச்சுக்கோங்க. அரை மூடி பால் வந்து போதும். ரெண்டு கப் அரிசிக்கு அரை மூடி தேங்காய் போதும் நமக்கு. மீடியம் சைஸ் தேங்காய். ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா தண்ணி ஊற்றி அது தேங்காய் பால் வந்து நல்லா தேங்காய் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் பாலை எடுத்தாச்சு. அரிசியும் பாருங்கள், ஒரு ரெண்டு ஹவர் நல்லா ஊறிடுச்சு. நான் ஹாட் வாட்ரு ஊற்றி தான் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இப்போ நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த அரிசி கூட நம்ம ரெண்டு முட்டையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகமாக வந்து இந்த அரிசியை ஆட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா, இல்லை அதிகமாக உங்கள் வீட்டில் ஆள் இருக்காங்க அப்படின்னாக்கும் நீங்கள் வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட நம்ம வந்து தேங்காய் பால் விட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். நல்லா தண்ணியாக நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். மறுபடியும் நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் தண்ணி விட்டு நல்லா வந்து உங்களுக்கு இது வந்து நல்லா Neer dosai அப்படிங்கிறதுனால தண்ணி மாதிரி இருக்கணும் மாவு. இந்த இந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதை ஒரு ஸ்பூன் வந்து நெய், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நான்ஸ்டிக் தவா தான் இது வந்து உங்களுக்கு ஊற்றுறதுக்கு நல்லா வரும். ஸோ வந்து நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் ஆப்பம் மாதிரி ஒரு முக்கால் ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா, முக்கால் கரண்டி, ஸ்பூன் இல்லை முக்கால் கரண்டி வந்து ஊற்றி இந்த ஆப்பம் எப்படி ஊற்றுவோம் அது மாதிரி ஊற்றிட்டு ஈவனாக வச்சுட்டு மூடி வச்சுருங்க.
ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்துடும். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். உங்களுக்கு தவாவில் ஒட்டவே ஒட்டாது, அப்படியே வந்துடும். இதுக்கு வந்து நீங்கள் சைடிஷ் வந்து முட்டை குழம்பும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா சிக்கன் கிரேவியும் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் கிரேவி தான் பண்ணி எடுத்திருக்கேன். சூப்பர் சாஃப்டாக வந்துட்டு வீட்டில் வயசானவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே சுட சுட சூடாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி வந்து டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத நம்ம வீடியோ கீழே கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.